எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல். இப்போ ஒரு வேப்ப மரம் இருக்குன்னா அதுக்கு நீங்கள் சர்க்கரையை கலந்து தண்ணி ஊற்றினாலே அதனுடைய குணம் வந்து அதனுடைய எண்ணெய் வந்து கசப்பாக தான் இருக்கும். ஒரு மாமரம் இருக்குது, அதுக்கு நீங்கள் கசப்பான தண்ணி ஊற்றினாலே அதன் பழம் வந்து இனிப்பாக தான் இருக்கும். அதனுடைய குணத்தை எப்பயும் மாற்றிக்காது. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்குது. நீங்கள் ஒரு வேலை செஞ்சாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஊரில் ஒரு தனிப்பட்ட குணம் இருக்குன்னா அதை வச்சு தான் உங்களை அடையாளம் சொல்லப்படும். மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக உங்களுடைய அடையாளத்தை எப்பயுமே மாற்றிக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நேற்று ஒரு நண்பரை நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு கருத்து சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ரத்த தானம் செய்யுங்க, அதனால் நிறைய உயிர்கள் காப்பாற்றப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், ஆரம்பத்தில் இந்த மாதிரி மொக்கையெல்லாம் போடாதீங்க, இடத்த உடனே என்ன நீங்கள் சொல்ல வரீங்களோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நாம் வந்து ஒரு விபத்துக்கு உள்ளாகி ஒரு இக்கட்டான சூழலில் நம்ம குடும்பத்தார்கள் இருக்கும்போது ஒரு ரத்த தானத்துக்காக ட்ரை பண்ணும்போது தான் அதனுடைய வலி என்னன்றது தெரியும். கண் வலியும் தலைவலியும் அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும். ஸோ அதனால் அவர் சொன்னதை நான் தப்புன்னு சொல்லலை, அவருக்கு பிடிக்கல, அதனால் அவர் அப்படி சொல்கிறாரு. அவர் அப்படி சொல்லிட்டார் அப்படின்றதுக்காக நான் கருத்து சொல்கிறத மாற்றிக்க முடியாது. இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கொள்கை. ஒரு வீடியோ போடும்போது முதல்ல ஒரு சின்ன கருத்தை சொல்லணும் அப்படின்றது என்னுடைய பாலிசி. அதை நான் யாருக்காக மாற்றிக்க மாட்டேன். அதனால் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த கருத்தை கேளுங்க, பயனுள்ளதாக இருந்துக்கும் அப்படின்னு சொன்னால். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்தது வீடியோவில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. சரிங்களா? அதனால் உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அதை மற்றவங்களுக்காக எப்பயுமே மாற்றிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த கருத்து சொல்கிறது பிடிக்கல அப்படின்னு நீங்கள் ஓப்பனாக வந்து சொல்லலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு வரி ரெண்டு வரியில என்னுடைய கருத்தை முடிச்சுக்கிறேன். பார்க்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. பிடிக்கிறவங்க பாருங்கள், பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்க. ஓகே, நாம் இன்றைக்கி வீடியோக்குள்ளார போகலாம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் நம்ம ஸ்டோருக்கு உண்டான பொருளெல்லாம் ஸ்டாக் பண்ணுறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஸ்டோர் இருக்குது. அங்கே வந்து ஒரு மீட்டிங் நடந்தது. நம்ம மைவி த்ரீ சார் எம்டிஆரோட ஒரு சின்ன மீட்டிங் நடந்தது. டிஸ்கஸ் ஒரு நாலரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரம் நடந்தது. அதில் சில அப்டேட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது சார்ந்த இந்த வீடியோ. ஸ்டோர் வந்து இந்த மே மாதம் எண்டுக்குள்ளார கட்டாயம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்குண்டான பொருட்கள் எல்லாமே அங்கே வந்து இறங்கிருச்சு. ஸோ பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஓடிட்டுருக்கும். ஸோ அதுதான் நம்மளுடைய ஸ்டோர். எல்லா பொருளும் வந்துருச்சு. எல்லா ஸ்டோருக்கு உண்டான பொருளும் வந்துருச்சு. சின்ன ஆஃபீஸ் கிடையாது, மிகப்பெரிய ஒரு ஃபுட்டு வைக்கக்கூடிய அந்த பொருட்கள்லாம் வைக்கக்கூடிய ஒரு மால் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்துச்சு. நைட்டில் எடுத்ததுனால கொஞ்சம் மக்களாக தெரியும், பேக்ரவுண்டில் ஓடிட்டுருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் இந்த மாதம் எண்டுக்குள்ளார ஸ்டோர் ஓப்பன் ஆயிரும். ஸ்டோர் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதில் நம்மளுக்கு நிறைய இன்கம்லாம் இருக்குது. அதில் போய் நம்ம பொருளை வாங்கும்போது உங்கள் டைரெக்டில் இருக்கிறவங்க வாங்கினாங்கன்னா உங்களுக்கு அவங்க வாங்கக்கூடிய அந்த ரேட்டில் மூணு பர்சன்ட் கிடைக்கும். ரெண்டாவது லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு அரை பர்சன்ட் கிடைக்கும். நிறைய இன்கம் இருக்குது. ஸோ இந்த ஸ்டோர் திறக்கிறதுனால ரெண்டு விஷயங்கள் நம்மளுக்கு நடக்க போகுது. என்னென்னா, ஏற்கனவே நிறைய நபர்கள் ஆறு மாதம், ஏழு மாதம், எட்டு மாதம் வந்து இந்த பிஎம் பின்னெல்லாம் அப்டேட் பண்ணிவிட்டு சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் வரைக்கும் நிறைய பேர் அப்டேட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு உண்டான உங்களுக்கு பொருள் ஃபேஸ் கேர் பவுடர், அந்த மைவி த்ரீ ஆர்ட்ஸ் ஆயுர்வேதிக் கேப்சூல் வராமல் பெண்டிங் இருக்கு இல்லையா? நிறைய பேர் வந்து டைரக்ட் போட்டிருப்பீங்க. நிறைய பேர் வந்து கொரியர் போட்டிருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த கொரியர் டைரக்ட் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிடுவாங்க. புதுசாக ஒரு ஐக்கான் கொண்டு வர போகிறாங்க இந்த ஸ்டோர் ஓப்பன் ஆனதுக்கப்புறம். நீங்கள் எல்லாருமே போய் அதில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பொருள் வரலையோ அவங்க புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணலாம். ரிஜிஸ்டர் பண்ணால் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டோரில் பொருள் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் பொருள் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு வந்திருக்குது, வந்து வாங்கிக்கலாம், நம்ம அந்த ஸ்டோரில் போய் வாங்கிக்கலாம். அதனால் பொருள் வரல அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து யாரும் கேட்காதீங்க. உங்களுக்கு உண்டான பொருள் எல்லாமே வரும். அதுக்கு ஒரு புதிய ஆப்ஷனை கொண்டு வர போகிறாங்க இந்த ஸ்டோர் ஓப்பன் பண்ண உடனே. இது ஃபஸ்ட்டு விஷயம், பொருட்கள் எல்லாத்துக்கும் வந்து சேரும். ஓகேவா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இனிமேல் பிஎம் அப்டேட் பண்ணும் பொழுது உங்களுடைய அத்தாரிட்டி மெம்பர்ஸோ உங்களுடைய அப்ளைனை கான்டாக்ட் பண்ணி அந்த பிஎம் பின்னு வாங்கியிருப்பீங்க. இனி வரும் காலங்களில் ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இந்த பிஎம் பின்னுன்றது அந்த ஸ்டோரில் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா அவங்க இதெல்லாம் நம்பி தான் அந்த ஸ்டோர் எடுக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஓஎம்ஐ ஃப்ரீ ஐடி போட்டுக்கலாம். பட் அந்த டிஸ்ட்ரிக்டில் அவங்களுக்கு பக்கத்தில் எங்கே ஸ்டோர் இருக்குதோ அங்கே போய் அந்த ஓஎம் ஐடியை காமிச்சு முந்நூற்றறுபது ரூபா பே பண்ணி அந்த ஃபேஸ் கேர் பவுடரை பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பிஎம் பின்னு கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பின் வேலெட்லேருந்து நம்ம நிறைய பேர் வந்து பிஎம் பின்னு அல்லது சில்வர் கோல்டு அப்படின்னு அப்டேட் பண்ணியிருந்தில்ல, இனிமே இந்த பிஎம் பின் அப்படின்றத நம்மளுடைய பின் வேலெட்லேருந்து அப்டேட் பண்ணவே முடியாது. அது ஸ்டோரில் இருக்கிறவங்க தான் கிடைக்கும். பிஎம் பின்னுக்கு மேலே இருக்கிற சில்வர் கோல்டு டைமண்ட் கிரௌன் வரைக்கும் உங்களுடைய பின் வேலெட்லேருந்து என்ன பிளானுக்கு உங்கள்கிட்ட நபர்கள் வராங்களோ, எவ்வளோ அமௌண்ட் இருக்குது உங்களுடைய பின் வேலெட்டில், அதை வச்சு நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்களை நான் வந்து கிரௌனாக ஜாயின் பண்ணிட்டேன், எனக்கு ஆல்ரெடி நாற்பது பாக்கெட் கேப்சூல் வாங்கிட்டேன், எனக்கு கீழே எங்கள் வீட்டில் வந்து அப்பாவோ அம்மாவோ ஒய்ஃபோ வந்து கிரௌன் ஆகும் பட்சத்தில் மேலும் ஒரு நாற்பது பாக்கெட் வரும், அதை வச்சு நான் என்ன பண்ணுறது, அதனால் இந்த ஸ்டோரில் வரக்கூடிய மற்ற பொருள்கள்லாம் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் அதுக்கு எம்டி சாரோடைய கருத்து கட்டாயம் கிடைக்காது. நிறுவனம் என்ன பொருள் கொடுக்குதோ அதுதான் நீங்கள் வாங்கணும். கேப்சூல் மட்டும்தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்க இப்போவும் எப்போவும். அதனால் இந்த வேறு பொருள் கிடைக்குமா அப்படின்றத யாரும் விட்டுருங்க. நிறைய பேர் கேட்கலாம், இந்த கேப்சூலை நாங்கள் வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னா, அது நல்ல பொருளை கட்டாயம் சாப்பிட்லாம், நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு நீங்கள் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஆயுர்வேதிக் கேப்சூல் மட்டும் தான் கொடுப்பாங்க, நீங்கள் என்ன பிளானில் அப்டேட் பண்ணாலும் பிஎம்ஐ தவிர. சரிங்களா? இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து இந்த முந்நூறுரூவா பே பண்ணுறோம் இல்லையா, அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் கோடெல்லாம் தப்பு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டா, ஸோ அதை நம்ம ஏதாச்சும் குறைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சில கொஸ்டின் கேட்டதில் கட்டாயம் அதை குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் அப்படின்றது ஃப்ரீ தான், நம்மக்கிட்டே கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒரு முறைக்கு பத்து முறை செக் பண்ணி நீங்கள் வந்து அப்டேட் கொடுத்துக்கலாம். நீங்கள் தப்பு பண்ணிவிட்டு நிறுவனத்துக்கு ஒரு வேலை வச்சா கட்டாயம் அதுக்கு பே பண்ண தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் எந்த ரெடியூஸும் பண்ண முடியாது. ஃப்ரீயாவோ அல்லது ஒரு முறை இரு முறை ஃப்ரீயாக கொடுக்க முடியுமானா கட்டாயம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு அப்ளைனாக இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த தப்பை பண்ணி ஒரு முறை முந்நூறுரூவா பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்கிற டவுன்லைனுக்கு சொல்லுவீங்க, இப்படி பண்ணால் இப்படி முந்நூறுரூவா பே பண்ணணும், பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அவர் அந்த தப்பை பண்ணாருன்னா அவருடைய டவுன்லைனுக்கு சொல்லுவார். ஸோ அதனால் ஒரு முறை இந்த நீங்கள் தவறை பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் பண்ண மாட்டீங்க அப்படின்றதுக்காக அந்த பே ஆப்ஷனை வச்சுருக்காங்க. அதை வாங்கி நிறுவனம் ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல, அதோட நிறைய அமௌண்ட்டு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட பணம் வாங்கணும் அப்படின்றது அவங்களுக்கு குறிக்கோள் கிடையாது.
அடுத்தடுத்து நிறையா தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பே ஆப்ஷன் வச்சுருக்காங்க. சின்ன உதாரணம் கூட சொல்லலாம். இப்போ வந்து ஹெல்மெட் அப்படின்றது நம்மளை உயிர் காக்கிறதுக்கு தான் போடுறோம். நம்ம நிறைய பேர் போடுறதில்ல. ஆனால் ஃபைன் அப்படின்னு ஒன்று போலீஸ்காரர் போடும்போது தான் அந்த ஹெல்மெட்டு தலையில் மாட்டோம். அந்த மாதிரி தான் ஒரு ஃபைனுன்னு ஒன்று வச்சா தான் நம்ம தப்பு பண்ண மாட்டோம் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த முந்நூறுரூவா வச்சுருக்காங்க. அதனால் யாரும் தவறு பண்ணாதீங்க. ஒரு முறைக்கு நாலு முறை உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் கூட செக் பண்ணி போட்டுக்குங்க. அப்போ தான் நீங்கள் அந்த பே பண்ணாத சரியான ஒரு லெவலில் போக முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். சரிங்களா? இப்போ அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஸ்டோர் வேணும் அப்படின்னு யாராச்சும் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்டோரில் உங்களுக்கு நிறைய இன்கம் இருக்குது. எம்ஆர்பியோட கொஞ்சம் ஒரு கம்மியான ரேட்டில் உங்களுக்கு பொருள் கிடைக்கும். பிஎம்பின்னு சேல் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதில் நிறைய இன்கம் கிடைக்குது. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே நீங்கள் ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அதில் உங்களுக்கு நிறைய இன்கம் கிடைக்குது. அதனால் இதை எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரெல்லாம் ஸ்டோர் எடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்க விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நான் ஸ்டோர் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன் இந்த டிஸ்ட்ரிக்டில், எனக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குது, யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக இதுக்கு தொடர்பு கொள்ளலாம். ஸோ மைவி த்ரேட்ஸில் இன்னும் சொல்லாத ஒரு நாலஞ்சு அப்டேட்ஸ்லாம் இருக்குது. அது எம்டி சார் தான் சொல்லுவார். ஏன்னா அவர் சொன்னால் தான் அது கரெக்டாக இருக்கும். நாம் சொன்னோம்னா தேவையில்லாத சில கொஷின்ஸ்லாம் வரும். அதனால் ஓரிரு நாட்களில் அந்த அப்டேட்டை எம்டி சாரே சொல்லுவார். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லாங்குவேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? லாங்குவேஜே இல்லாமல் நம்ம வந்து இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஆஃபீஸ் இருக்குது, அப்புறமா தெலுங்கானா, கர்நாடகாவில் தமிழ் தான் இப்போ காமனாக இருக்குது. ஸோ அதுக்கு உண்டான அப்டேட்டு ஓரிரு நாட்களில் எம்டி சார் சொல்கிறதா சொல்லியிருக்காரு. உங்களுக்கு விருப்பப்பட்ட லாங்குவேஜ் என்னவோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ யாருமே தொடர்பு கொள்ள முடியல. ஒரு சந்தேகம் அப்படின்னா அத்தாரிட்டி மெம்பர்ஸ் இல்லை, டைரக்டர்ஸுக்கு ஃபோன் கால் எடுக்கிறதில்ல, அந்த மாதிரி இல்லாத சப்போர்ட் அப்படின்னு அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொண்டாந்தாங்களே, இனிமேல் அந்த சப்போர்ட்டுன்றதுமே வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை வரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள்னா தேவையில்லாத டென்ஷன், விவாதம் அப்படிலாம் நிறையா போயிட்டுருக்கும். அதனால் எங்கெங்கே ஸ்டோரெல்லாம் இருக்குதோ தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் ஸ்டோர் வரும், குறைஞ்சது ஒரு பத்து இடத்துலையாச்சும் ஸ்டோர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் நேரடியாக ஆஃபீஸோ அல்லது அந்த ஸ்டோருக்கோ நீங்கள் போய் உங்களை சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். ஆஃபீஸுன்றது எப்பயுமே ஓப்பனில் இருக்கும், ஸ்டோருன்றது எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். அதனால் இனிமேல் இந்த சப்போர்ட்டுன்ற ஆப்ஷன் இருக்காது. உங்களுக்கு சந்தேகம்னா நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா ஸ்டோரில் என்ன பொருள் இருக்குது, அதன் பயன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பிஎம் அப்டேட் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். உங்களோட சந்தேகம் எதுவாக இருந்தாலும் அங்கே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த சப்போர்ட்டுன்ற ஆப்ஷன் இனிமேல் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய நபர்களை இணைக்கிறதுல அவங்களுடைய பேர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் கூப்பிடுற பேரெல்லாம் நிறைய பேர் போட்டிருப்பீங்க. அதே மாதிரி இன்சியல் தப்பாக போட்டிருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் மூணு நாட்குள்ளே சரி பண்ணிக்கணும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணி தான் மாற்றணும். ஸோ அதனால் இந்த மாதிரி பல வகையான விஷயங்கள் நேற்று வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். இன்னும் ஒரு சொல்லப்படாத ஒரு நாலஞ்சு அப்டேட்ஸ்லாம் இருக்குது. அது எம்டி சார் வந்து கட்டாயம் சொல்லுவார். எல்லாமே அதுக்கு நல்லா தான் இருக்குது. அவர் சொன்ன அப்டேட் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதை நம்ம ஏற்று தான் ஆகணும். நிறுவனம் வந்து நமக்கு ஒரு விதிமுறைகள் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த விதிமுறையை மாற்றுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. நிறுவனத்தை ஸ்ட்ரிக்டாக நடத்தணும் அப்படின்னு சொன்னால் சில விதிமுறைகள்லாம் எடுத்து தான் ஆகணும். இப்போ ஒரு வண்டி போயிட்டுருக்குது அப்படின்னு சொன்னால் அதனுடைய பிரேக்கு கரெக்டாக இருந்தால் தான் நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போனாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும். எதிரில் வரவன் ஆப்போசிட்டில் வந்து தாறுமாறாக வந்தாலே அதை சரி பண்ணுறதுக்கு ஹேண்ட் பிரேக்கு பிரேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் இல்லாமல் வண்டி மட்டுமே போயிட்டு இருந்தால் ஏதாவது ஒரு குழியில் போய் விழுந்துடும், விபத்துக்கு ஆளாயிரும். அந்த மாதிரி தான் நிறுவனம் ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும். அப்போ தான் அவங்க நிறுவனத்தை நடத்த முடியும். நம்ம பார்வையில் இருந்து பார்க்குறத விட அவங்க பார்வையில் இருந்து பார்த்தா தான் அதனுடைய கஷ்ட நஷ்டம் என்ன அப்படின்றத தெரியும். ஸோ அது சார்ந்த நிறைய அப்டேட்டுகள் வரப்போது, வெயிட் பண்ணுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினேழுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா my V three ads application பற்றி ஒரு லைவ் வைக்கிறோம் we three தோழமைகள் டெலிகிராம் சேனலில். ஸோ அதில் எல்லாம் கலந்துக்கிட்டு உங்களோட டவுட் ஏதாச்சும் இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த சப்ஸ்கிரைப் அப்படின்றது எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்தால் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுடனே வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். அதனால் கட்டாயம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இதையும் சில நபர்கள் நம்மளுக்கு சில கொஷின்ஸை கேட்டிருக்காங்க. அதில் உங்கள் விருப்பம் தான், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய நபர்கள் யாராச்சும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், இந்த மைவி த்ரெட்ஸில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பேர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், உங்களுடைய மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, இது டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மைவி த்ரெட்ஸ் வந்து இன்றைக்கே ரன் ஆகி நாளைக்கே முடிஞ்சிடற கம்பெனி கிடையாது. இது நம்ம கூட லைஃப் லாங்காக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? அது உங்களுக்கு போக போக கட்டாயம் தெரியும். இந்த ஒரே வீடியோவில் அதையெல்லாம் சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக போர் அடிச்சிடும். ஏற்கனவே நேற்றும் ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், நீங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் சிலதை போர் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல. எல்லா நாளும் நான் எனக்கு கிடைக்கக்கூடிய அப்டேட்ஸை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பார்க்கலாம், இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்கிப் பண்ணலாம். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களை நண்பர்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும்.